அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசி அன்பர்களுக்கான மே மாதம் 23ஆம் தேதி பௌர்ணமி அன்று நிலவக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரக பெயர்ச்சி மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுங்க. இந்த இடமாற்றங்கள் மக்களினுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு அம்சங்களில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் தான் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் வேறுபடுகிறது, பலன்கள் கணிக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாதம் 23ஆம் தேதி பௌர்ணமி தினத்தில் ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில், அதாவது வேத ஜோதிடத்தில் புத்திசாலித்தனம் மற்றும் கற்றல் திறன்களுக்கு பொறுப்பான கிரகமான புதன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 24ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31ஆம் தேதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா மீனராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு இது சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, மொத்தத்தில் இந்த கிரக மாற்றமானது மீனராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை கொடுக்குமா அல்லது அசுப பலன்களை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்தும் செல்வாக்கும் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய நிலையில சில மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. ராசிக்குள்ள ராகு, கேது, விரயத்தில் சனி பகவான் அப்படின்னு நெருக்கடிகளை உண்டாக்கினாலும் கூட மூணுல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் பார்வைகள் 7, 9, 11வது இடங்களுக்கு உண்டாகிறதுனால தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை சற்று அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவிற்கு வந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. திருமண வயதினருக்கு வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. பெரியோரினுடைய ஆசி, தெய்வ அனுகூலங்கள் உண்டாகுங்க. அதே மாதிரி வருமானத்தில் இருந்த தடைகளும் விலக பெறும். பணம் பல வழிகள்லையும் வர ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுபிக்ஷங்கள் அதிகரித்து காணப்படும். தொழில் பணியில் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பண வரவுகளும் உங்களுக்கு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமையப்பெறுகிறதுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய இடம் வாங்கக்கூடிய நிலையும் உண்டாகலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நிதானம் காப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரித்து காணப்படும். பெண்கள் குடும்பத்தினரையும் வாழ்க்கை துணையையும் சற்று அனுசரித்து செல்வதால நன்மை உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் விடாமுயற்சி, கூடுதல் கவனம் செலுத்துவதால மேற்கல்வி முயற்சி நிறைவேற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா தடைகளை சந்தித்து வருபவர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை உண்டாக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில், ராசிநாதன் மறைவு ஸ்தானமான மூணுல சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் யோசிக்காம செலவுகள் செய்து சங்கடங்களுக்கு ஆளாக வேண்டிய நிலை உருவாகலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் பண தேவையை உங்களுக்கு பூர்த்தி செய்வார். பொன் பொருட்களை வாங்க வைப்பார். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தையும் வழங்குவார். மூணுல சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவார். நெருக்கடிகளில் இருந்து விடுபடுவார். அதே மாதிரி குருவினுடைய பார்வைகளால் உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. குடும்பத்தில் சுபிக்ஷம் தோன்றும். எதிர்பார்த்த பணவரவும் வந்து சேரும். கடன்கள் அடைபடும். வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக கோவில்களுக்கு சென்று வருவீங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரித்து காணப்படும். இளம் பெண்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது அவசியம். மாணவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடியவராகவும் இருப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய செயல்களால் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. மூணுல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் இந்த காலம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையை வழங்குவார் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவார். அரசு வழி செயல்களை நிறைவேற்றியும் கொடுப்பார். அதே மாதிரி உங்களை வேகமாக செயல்பட வைப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். குருவினுடைய பார்வைகளால் பணவரவு சற்று அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு உண்டாக பெறும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கப்பெறும். கூட்டு தொழில் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணையின் ஆதரவும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிகிறவர்கள் உதவியாகவே இருப்பாங்க. வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். வீடு, வாசல், சொத்து, சுகம் இது அனைத்துமே உண்டாக்கப்பெறும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிச்சிடும். குருவின் பார்வையால் நல்லவர்களின் நட்பு கிடைக்கப்பெறுவீங்க. வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு ஆதரவாகவே செயல்படுவாங்க. திருமண வயதினருக்கு மாங்கல்ய யோகம் உண்டாக பெறும். அரசியல்வாதிகள் இந்த காலத்தில் அவசர முடிவுகளை மேற்கொள்வதால எதிர்மறையான பலன்களை உங்களுக்கு உருவாகும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது நல்லது. மாணவர்களின் மேற்படிப்பு முயற்சிகள் நிறைவேற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்ததை விட கொஞ்சம் எதிர்மாறாகவும் நடைபெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. நீங்கள் நேர்மைக்கு முக்கியத்துவம் அளிப்பவர்களாகவும் திகழ்வீங்க. அனைத்து விதத்திலையுமே பெரும்பாலும் உங்களுக்கு நன்மை தான் உண்டாகும். அதனால பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் சற்று அதிகரித்து காணப்படும். எதுலையுமே வெற்றியும் சந்தோஷத்தையும் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் வருவது அதிகரித்து காணப்படும். எதிர்ப்புகள் இருந்ததுன்னா அதை உடனடியாக அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்ல ஒரு தீர்வு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்துல குதூகலம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் நீங்க கொஞ்சம் மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் நன்மைகள் உண்டாக பெறும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றம் காண்பாங்க. மேல் அதிகாரிகளால் நன்மைகள் உருவாகும். பெண்கள் காரியங்களை துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி காண்பாங்க. எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியமும் நடந்து முடியும். கலைத்துறையினருக்கு கௌரவம் உயரும். விரும்பிய பதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கைக்கு கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடைபெறும். வீண் செலவு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய விதத்தில் வரவும் இருக்கும். பயணங்கள் மூலமாக அலைச்சல், அதிருப்தி உண்டாகலாம். கனவுகளால் தொல்லை ஏற்படலாம். சரியான நேரத்தில் தூங்க முடியாத சூழ்நிலை உருவாகும். உஷ்ணம் சம்பந்தமான நோய்களும் உண்டாக பெறலாம். கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் பண தேவை ஏற்படலாம். கடன் விவகாரங்களில் கவனமாக செயல்படுவது அவசியம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டியும் இருக்கும். இயந்திரம், நெருப்பு, ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டம் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால சற்று கவனமாக செயல்பட பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் கூட உடனடியாக அது சரியாகிடும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம். பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். உறவினர்களிடம் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே கூடுதல் கவனமாக இருக்க பாருங்கள். சில நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். பிள்ளைகள் வழியில் பார்க்கும் பொழுது அவர்களை கூடுதலோடு கண்காணிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இல்லைன்னா அவர்கள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு சிக்கல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவர்கள் போக்கில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் முழுமையாக தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயருக்கு பார்க்கும் பொழுது வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நிவர்த்தியாகி முன்னேற்றம் உண்டாகும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை உருவாகும்.